நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு முக்கியமான புதிய ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. தமிழக ரேஷன் கடைகளில் இலவச அரிசி மற்றும் மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அரசு நிதியுதவிகளும் இதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் பயனடைந்து வருகின்றனர். ஏழை எளிய மக்கள் இலவச அரிசி, பருப்பு போன்ற ஆகியவை ரேஷன் கடைகளின் மூலம் பெற்று குறுகிய விலையில் பெற்றுக்கொள்கின்றனர். மே மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை ஜூன் மாதம் இறுதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அனைத்து ரேஷன் கடைகளிலும் துவரம்பருப்பு, பாமாயில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தங்கு தடையின்றி வழங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். ரேஷன் கடைகளில் அரிசி தவிர்த்து இதர பொருட்களும் தட்டுப்பாடு ஏற்படாமல் புகார் எழுந்த நிலையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் வந்துட்டு ஜூன் மாதத்தில் தரப்படுறது. அதாவது ஜூன் மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாத கடைசி வரைக்கும் ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் எந்த பொருள் வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் தங்கு தடையின்றி கொடுக்க இடம் பெற்றுள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல்.